அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, குறிப்பாக பெற்றோர்களே, தாய்மார்களே, இந்த நாட்டிலே வாழக்கூடிய அனைத்து மக்களுடைய உள்ளங்களையும் கவலைக்குரிய ஒரு நிலைமைக்கு கொண்டு போன ஒரு சம்பவம்தான் தரம் நாளிலே படிக்கக்கூடிய ஒரு பச்சிலம் குழந்தை, ஒரு சிறிய குழந்தை தற்கொலை செய்து கொண்ட இந்த சம்பவம். நாம் எல்லோரும் முக சமூக வலைத்தளங்களில், முகநூலில், செய்திகளில் பார்த்து கண்ணீர் வடிக்கக்கூடிய அளவுக்கு, அதையும் தாண்டி ஆச்சரியப்படக்கூடிய, கவலைப்படக்கூடிய அளவுக்கு ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தை பொறுத்த மட்டிலே நாம் இதிலிருந்து படிக்க வேண்டிய இரண்டே இரண்டு படிப்பினைகள் என்னென்று சொன்னால், இன்று சமூகத்திலே பெரியவர்கள், இளைஞர்கள், ஆண்கள், பெண்கள் என்ற வேறுபாடு இன்றி அனைவருமே கையடக்க தொலைபேசி என்று சொல்லக்கூடிய ஃபோனோடு எங்களுடைய வாழ்க்கையை அதிகமான நேரம் கழிக்கக்கூடியவர்களாக, அதிலே மூழ்கியவர்களாக நாம் இருக்கின்றோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், எப்படி போதைக்கு அடிமையாக கூடியவர்கள் இருக்கிறார்களோ அதே போன்று இந்த ஃபோன் என்று சொல்லக்கூடிய கையடக்க தொலைபேசிக்கு அடிமையானவர்கள் இன்று சமூகத்திலே அதிகமாக இருக்கின்றோம். இந்த தொழில்நுட்பங்கள் எங்களுக்கு தேவை. இந்த தொழில்நுட்பத்தின் மூலம் நலவும் இருக்கின்றது, கெடுதியும் இருக்கின்றது. ஆனால் நாம் ஒவ்வொரு கண்டுபிடிப்பிலும் ஒவ்வொரு தொழில்நுட்பங்களிலும் நமக்கு எது நலவு எது நன்மை அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், எது தீமையோ அதை விட்டுவிட வேண்டும். இன்று அதிகமாக மாணவர்கள், மாணவிகள், இளைஞர்கள் எல்லோருமே இந்த ஃபோனின் மூலம், கையடக்க தொலை தொலைபேசியின் மூலம் கெட்ட வழிக்கு போகக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் அதே கையடக்க தொலைபேசியின் மூலம், அதே கண்டுபிடிப்புகளின் மூலம் சில மாணவ மாணவிகள், யுவதிகள் உலகத்தை வெல்லக்கூடிய அளவுக்கு அல்லது தன்னுடைய கல்விக்கு தேவையானதை சாதிக்கக்கூடிய அளவுக்கு சம்பவங்களும் இருக்கின்றது. ஒரு படிப்பினைக்காக ஒரு உதாரணத்தை சொல்கின்றேன். எங்களுடைய ஜமாத்திலே குருநாகல் மாவட்டத்திலே எங்களுடைய ஒரு சகோதரர் இருக்கிறார். அந்த சகோதரனுடைய ஒரு மகள், ஒரு மாணவி, அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சாதாரண ஒரு பாடசாலைக்கு தான் செல்கிறார். அது இன்டர்நேஷனல் சர்வதேச பாடசாலை கிடையாது. இங்கிலீஷ் பாடம் இங்கிலீஷ் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பிரத்யேக வகுப்புகளுக்கு போவது கிடையாது. ஆனால் இந்த கையடக்க தொலைபேசியின் மூலம் எப்படி தனக்கு தேவையான நன்மையை அடைந்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்ன அந்த மாணவி, அந்த குழந்தை கையடக்க தொலைபேசியின் மூலமாகவே யூடியூப் மூலம் தனக்கு தேவையான கல்வியை படித்து சரளமாக ஆங்கிலம் பேசக்கூடிய அளவுக்கு அந்த குழந்தை அந்த கையடக்க தொலைபேசியின் மூலம் நன்மையை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்படி விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலர் அதனுடைய நன்மைகளை பெற்றுக்கொள்கிறார்கள். நாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு, அதாவது ஒரு இயற்கையாக நாம் எப்படி தமிழ் பேசுவோமோ சிங்கள மொழி பேசுவோமோ அதுபோன்று எந்த ஒரு பிரத்யேக வகுப்புக்கும் போகாமல், சர்வதேச பாடசாலைக்கு ஆங்கில மொழி மூலம் கல்வி கற்கக்கூடிய பாடசாலைக்கு போகாமல் ஃபோன் மூலம் யூடியூபின் மூலமாக இங்கிலீஷ் பேசுவதை பார்த்து சரளமாக ஆங்கிலம் கற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அதனூலம் நன்மையை பெற்றுக்கொண்டிருக்கிறது. இப்படியான சில நன்மைகள் அதனூலாக நாம் பெறுவோம் என்று சொன்னால் தாராளமாக அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் அதே தொலைபேசியின் மூலம் ஒரு தீமையின் பக்கம் போவோம் என்று சொன்னால், எங்களுடைய வாழ்க்கையை அழிக்கக்கூடிய பக்கத்துக்கு போவோம் என்று சொன்னால் அதிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும், அதை நாம் ஒதுக்கிவிட வேண்டும் என்பதையும் நான் உங்களுடைய கருத்துக்கு கொண்டு வருகின்றேன். அந்த அடிப்படையிலே அன்பிற்குரிய சகோதரர்களே, குறிப்பாக பெற்றோர்களே, தாய்மார்களே, இன்று அதிகமாக வீட்டிலே வேலை பார்க்கக்கூடிய தாய்மார்கள் தன்னுடைய வீட்டு வேலைகளை செய்யும் போது தன்னுடைய சிறிய குழந்தையாக இருந்தாலும் சரி, இது போன்று ஒரு குறிப்பிட்ட வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தைகள் கரைச்சப்படுத்தும் போது, அந்த குழந்தைகள் ஏதாவது பிரச்சனைகளை செய்யும் போது, அழும்போது, அடம் பிடிக்கும் போது தன்னுடைய ஃபோனை அந்த குழந்தைகளுக்கு கொடுத்து அந்த குழந்தைகளை சமாதானப்படுத்தி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அவங்களோட வேலையை செய்யக்கூடிய நிலைமைக்கு இன்று எல்லா குடும்பங்களிலும் பார்க்கக்கூடியதை பார்க்கிறோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், வைத்தியர்கள் என்று சொல்கிறார்கள், ஒருவர், அது குழந்தையாக இருந்தாலும் பெரியவர்களாக யாராக இருந்தாலும், ஒருவர் ஒரு நாளைக்கு இரண்டு மணி நேரம் தொடர்ச்சியாக ஒரு ஃபோனை பார்ப்பார் என்று சொன்னால் அவர் போதைக்கு அடிமையான ஒருத்தருடைய நிலைமைக்கு மாறிவிடுவார் என்று இன்று அறிஞ வைத்தியர்கள் சொல்கிறார்கள். அப்படியெல்லாம் இருக்கும்போது நாம் இந்த சிறிய குழந்தைகளுக்கு சிறு வயதிலிருந்து இந்த ஃபோனிலை கையடக்க தொலைபேசியிலே கொடுத்து அதன் மூலம் அவர்கள் அந்த ஃபோனில் ஃபோனில் பார்க்கக்கூடிய சில விடயங்களுக்கு, அது கார்ட்டூனாக இருக்கலாம், பாடலாக இருக்கலாம், வேறு வேறு காட்சிகளாக இருக்கலாம், திரைப்படமாக இருக்கலாம், இதுக்கு அடிமையாகும் போது எந்த ஒரு கவலையான ஒரு சம்பவத்தை பார்த்தோமோ அது போன்று சில சம்பவங்களை நாம் பார்க்கக்கூடிய ஒரு கவலையான ஒரு சம்பவம் நடப்பதற்கு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை என்று இல்லை. அப்படி இருக்கும்போது பாருங்க, அந்த குழந்தை மரணித்ததுக்குரிய காரணம் சொல்லும்போது இரண்டு காரணம் சொல்கிறார்கள். இரண்டு காரணமும் அந்த போனின் மூலம் வந்தது. முதலாவதாக, ஒரு எட்டு வயது தரம் நாலிலே படிக்கக்கூடிய ஒரு குழந்தை தற்கொலை செய்து கொள்வது இப்படிதான் என்று கற்றுக்கொண்டது அந்த போனின் மூலம்.
அந்த ஃபோனின் மூலம் பார்த்த சில காட்சிகள், அந்த ஃபோனில் பார்த்த சில கார்ட்டூனாக இருக்கலாம், படங்களாக இருக்கலாம், அந்த குழந்தை தற்கொலை செய்து கொள்வதற்கு இது ஒரு வழி என்பதை கற்றுக்கொண்டது அந்த ஃபோனின் மூலம். இரண்டாவது, அந்த குழந்தை தற்கொலை செய்து கொள்வதற்கு காரணமும் அந்த ஃபோன் தான். என்னென்று சொன்னால், தன்னுடைய தாய் அந்த ஃபோனை கொடுப்பதற்கு மறுத்த சந்தர்ப்பத்தில் ஏற்பட்ட கோபம், விரக்தியின் காரணமாக ஒரு எட்டு வயது அல்லது ஒன்பது வயது தரம் நாலிலே படிக்கக்கூடிய ஒரு குழந்தை ஆத்திரப்பட்டு கோபப்பட்டு அந்த தற்கொலைக்கு போவதற்கும் காரணம் அந்த ஃபோன் தான் என்று சொன்னால், இதில் நாம் படிக்க வேண்டிய படிப்பினை அதிகமாக இருக்கின்றது சகோதரர்களே, குறிப்பாக தாய்மார்களே. எங்களுடைய இந்த சொத்துக்கள், குழந்தை என்பது எதிர்கால, இந்த நாட்டினுடைய எதிர்கால சொத்து, உங்களுடைய வாரிசுகள். நாளை மறுமையில் அல்லாஹு தஆலா உங்களிடம் நிச்சயமாக கேட்பான். குழந்தை இல்லாதவர்கள் பல பேர் இருக்கும்போது உனக்கு அழகான ஒரு குழந்தையை தந்தேனே, அந்த குழந்தையை நீ சரியான முறையில் பராமரி பராமரித்தாயா, சரியான முறையில் நீ பாதுகாத்தாயா என்று கேட்கும்போது இதற்கு நாம் அல்லாஹ்விடம் பதில் சொல்லியே ஆக வேண்டும். இந்த உலகத்திலே எந்த ஒரு ஒரு நன்மை தீமை அறியாத அந்த வயசில் இருக்கக்கூடிய குழந்தை இப்படியாப்பட்ட ஒரு காரியத்தை செய்வதற்கு தூண்டியது இந்த ஃபோன். அதனால் அன்புக்குரிய தாய்மார்களை, குறிப்பாக தாய்மார்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை மிகவும் கண்ணும் கருத்துமாக பார்க்க வேண்டும். குழந்தைகளோடு அன்பாக இருங்கள், குழந்தைகளோடு நெருக்கமாக இருங்கள், குழந்தைகளுக்காக வேண்டி உங்களுடைய நேரம் காலங்களை செலவழியுங்கள், குறை குழந்தைகளை அரவணைத்துக் கொள்ளுங்கள், குழந்தைகளை வெறுக்காதீர்கள், குழந்தைகளை குழந்தைகளுக்கு அளவுக்கு மீறி அன்பாக பாசத்தை காட்டுங்கள். அந்த பாசம் அவர்களை கெட்ட வழிக்கு கொண்டு செல்லாமல் நல்ல வழிக்கு கொண்டு வருவதற்குரிய வகையிலே உங்களுடைய அன்பை பாசத்தை குழந்தைகளுக்கு கொடுங்கள். இன்று நிறைய குழந்தைகள் பெற்றோர்களுடைய பாசத்துக்கு அன்புக்காக வேண்டி ஏங்குகின்றது. அது சிறிய குழந்தையாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, இளைஞர்கள் யுவதிகளாக இருந்தாலும் சரி, அன்புக்கு பாசத்துக்கு இன்று ஏங்குகிறார்கள். அண்மையிலே நான் ஒரு ஒரு கட்டுரை ஒரு பேப்பரில் எழுதிய ஒரு தகவலை பார்த்தேன். பாடசாலையிலே ஒரு ஆசிரியை அந்த வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவிகள் மாணவி மாணவர்களிடம் கேட்டாலாம், நீங்கள் பெருசாகினா என்ன ஆக விரும்புகிறீங்கன்னு. அப்போ நாமெல்லாம் எங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு பாடசாலையில் யாராவது கேட்டால் எங்கள்கிட்ட நீங்கள் பெருசாகினா என்ன ஆகுவீங்கன்னு, நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், பைலட் ஆகணும், ஆசிரியர் ஆகணும், இப்படி ஒவ்வொன்று சொல்லுவோமே. அதை மாதிரி ஒவ்வொருத்தர் ஒன்றும் சொல்லும்போது ஒரு மாணவன் மட்டும் சொன்னானாம், நான் வந்து டிவியாக விரும்புகிறேன், அதாவது வீட்டில் ஒரு டிவி இருக்குமே, அந்த டிவியாக நான் மாறுறதுக்கு ஆசைப்படுகிறேன். அப்போ அந்த ஆசிரியைக்கு ஆச்சரியம். அந்த ஆசிரியை கேட்டாலும், ஒவ்வொருத்தர் டாக்டரா இன்ஜினியரா ஃப்ளைலட்டா அப்படி இப்படி ஆகணுமே, நீங்கள் என்னவாப்பா டிவி ஆகணும்னு விரும்புகிறீங்கன்னு. அப்போ அந்த மாணவன் சொன்னானாம், என்னுடைய தாய் அதிகமாக என்னை விட நேரத்தை ஒதுக்குவது டிவிக்கு. அதனால் நான் டிவியாக மாறினால் என்னுடைய தாய் அதிகமாக என்னோடு தொடர்போடு இருப்பாள் என்று ஒரு சிறிய குழந்தை சொல்லக்கூடிய அளவுக்கு மாறினது என்று சொன்னால், இன்று தாய்மார்கள் பிள்ளைகளை பிள்ளைகளுக்கு அன்பு காட்டுவதை விட, பிள்ளைகளுக்காக வேண்டிய நேரத்தை ஒதுக்குவதை விட அதிகமாக தாய்மார்கள் டிவிக்கு காலம் ஒதுக்கும் போது அவர்களுக்கு அவர்கள் பார்க்கக்கூடியதுக்கு குழந்தையின் மூலம் ஒரு தடை, ஒரு பிரச்சனை வரும்போது அவர்கள் குழந்தைக்கு ஃபோனை கொடுத்து குழந்தையை ஒரு பக்கம் விட்டுவிட்டு தாய்மார்கள் வேறொரு பக்கம் போகும்போது இதை மாதிரி இன்னும் சம்பவங்கள் நாம் கேள்விப்படுவதற்கு பார்ப்பதற்கு இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தாய்மார்கள் இதை ஒரு படிப்பினையாக எடுத்து எங்களுடைய குழந்தைகள் மீது அதிகமாக கண்ணும் கருத்துமாக நேரங்காலங்களை ஒதுக்கி எந்த எங்களுடைய குழந்தைகள் இந்த ஃபோனோடு தொடர்புள்ள இருந்தால் அந்த குழந்தைகளை ஃபோனை விட்டு பாதுகாத்து எங்களுடைய இந்த எதிர்கால சந்ததிகளை சொத்துக்களை பாதுகாத்து நாளை மறுமையிலே அல்லாஹு தஆலா கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு பெற்றோராக, குறிப்பாக ஒரு தாயாக மாற வேண்டும் என்பதை நினைவுபடுத்தி கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தியை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதரிடம் ஒரு சஹாபி வந்து கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த உலகத்திலே நான் அதிகமாக நெருக்கம் கொள்வதற்கு, அதிகமாக பாசம் கொள்வதற்கு, நட்பு வைத்துக் கொள்வதற்கு தகுதியானவர் யார் என்று கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, உன்னுடைய தாயின். ரெண்டாவது தடமும் கேட்குறாங்க, அப்போதும் அல்லாஹ்வுடைய தூதர் உன்னுடைய தாய் என்று சொல்கிறாங்க. மூணாவது தரமும் கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் உன்னுடைய தாய் என்று சொல்கிறாங்க. அப்போ இதிலிருந்து என்ன விளங்குதுன்னு சொன்னால், ஒரு குழந்தைக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கிறதுக்கு தகுதியானது தாய் தான். அந்த தாய் குழந்தையோடு நெருக்கமாக இருக்கும்போது அந்த நெருக்கம் உண்மையான நெருக்கமாக இருந்தால், உண்மையான அன்பாக இருந்தால், உண்மையான அரவணைப்பாக இருந்தால், உண்மையான பாதுகாப்பாக இருந்தால் இப்படியாப்பட்ட செய்திகளை நாம் கேட்பது இதன் பின்னால் குறையும் என்பதை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி கொண்டு இதிலிருந்து நாம் எடுக்கக்கூடிய படிப்பினையை உள்ளத்திலே ஆழமாக பதித்து வைத்துக் கொண்டவர்களாக, இறைவனை அஞ்சிய அஞ்சியவர்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடியவர்களாக நாம் அனைவரும் மாறுவோம். அல்லாஹு தாலா அதற்கான எல்லா வசதிய எல்லா வசதிகளையும் ஏற்பாடு பண்ணி தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.